மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணி வந்து மாறன் மேலே வந்து பழி போடுறாங்க. வீராவும் வள்ளியும் வந்து அட்டகாசம் பண்ணுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, மாமா இது என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா அது? நான் அது மாதிரி பழைய திங்ஸ் எல்லாம் வந்து வெளியில் வந்து எடைக்கு போடலான்னு பார்த்தேன். ஒருத்தரை வந்து கூட்டிகிட்டு வந்தேன். அதெல்லாம் மாமா என்கிட்ட கேட்ப. இல்லை மாமா, இது யாரோடதுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஏய் இது பாண்டியனோடதாச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து முத்துலட்சுமி வந்து பேசுகிறாங்க. நான் சொன்னால் ஏதாவது சதி செய்கிறேன்னு சொல்லுவீங்க, அதனால தான் இப்படியெல்லாம் நான் சொல்ல வேண்டியதாக போச்சு. சரிம்மா, இது எப்படி நம்ம வீட்டில் இருக்கும்? இதை மாறன் தான் சொல்லணும். மாறனுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் முன்னாடியே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால தான் எங்கள் அண்ணன் போட்டிருக்கிற ருத்ராட்ச கொட்டை இங்கே எப்படி வந்திருக்கு? மாறன் தான் மாமா விளக்க வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே, டே மாறா இங்கே வாடா அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா எதுவும் விஷயமா, எதுக்காக கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியலையேப்பா, இதை பார்த்தா வந்து ருத்ராட்ச மாதிரி தெரியுது, யாருக்கு எதுவும் சந்தேகமா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து நக்கலாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. டேய் இது என்னன்னு நான் கேட்கல, இது எப்படிடா உன் ரூமில் வந்துச்சு? இது வந்து பாண்டியனோட தான். அப்பா புரியலப்பா, இது எங்கே இருந்துச்சுன்னு கேட்டீங்க, இது என்னன்னு கேட்டீங்க, அவ்வளோதான் தவிர எனக்கும் இதுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை. இது பாண்டியனோடது, இது வந்து கண்மணி வந்து உன் ரூம்லேருந்து எடுத்திருக்கா, அப்போனா ஏதோ முன்பகை இருக்குங்கிற மாதிரி சொல்கிறா, நீ என்னடா விளக்கம் சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சத்தியமாக எனக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாதுப்பா, நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, டேய் அவளுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் சொல்கிறானா, என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்க. உடனே வள்ளி வந்துடுறாங்க, வீரா வந்துடுறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் மாறன் மேலே பழி போடுற மாதிரி தெரிஞ்சுதே அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அமைதியாக நிற்கிறப்ப ஒரு பக்கம் கண்மணி வந்து பேசுகிறாங்க. அம்மா நல்லா தெரிஞ்சு போச்சுமா, மாறனுக்கும் இந்த பிரச்சனைக்கும் 100% வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்குது. இவன் இத்தனை நாளாக வந்து நல்லவன் வேஷத்தில் வந்து சுற்றிக்கிட்டு இருந்திருக்கான், இப்போ தானே எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லும்போது மாறன் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து பிச்சு உதறாங்க அந்த இடத்துல. உடனே கண்மணி வந்து, நீங்கள் வேணா இவனோட வேஷத்தை வந்து நம்பலாமாம்மா, ஆனால் என்னால் நம்ப முடியாது அப்படின்னு சொன்னோன்னே வந்து வள்ளி வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. சரி இப்போ என்னங்கிற, அதான் மாறன்ட்ட கேட்ட, மாறன் வந்து இல்லைன்னு சொல்லிட்டான். உடனே வந்து 100% 200%ன்னு சொல்லி இங்கே என்ன எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்க, இது என்ன கோர்ட்டா, இல்லை நீ வழக்கறிஞரா, இல்லை இங்கே யாரும் வந்து பேப்பரில் எழுதி தரப்போகிறாங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க மாறா, இதுக்கும் உனக்கு சம்மந்தம் இருக்கா? இல்லை அத்தை, எனக்கு இதுக்கும் 1% கூட சம்மந்தம் கிடையாது. இது எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? தெரியாது. எல்லா குறுக்கு கேள்வியும் நானே வந்து கேட்டாச்சு. தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. அப்படி ஏதாவது உனக்கு பிரச்சனை பண்ணுன்னா இதுவே ஒரு ஆதாரமாக சொல்லி அங்கே எதுவாக இருந்தாலும் பேசிக்க, இங்கெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. என்ன ஒரு இழிச்சவாயன் கிடச்சிட்டானா வந்து சுற்றி சுற்றி எல்லாரும் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா? அவனே தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், என்ன சீன் கிரியேட் பண்ணுறியா, சீன் கிரியேட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து செம்ம மாதம் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
வீராக்கு இப்போ தான் வந்து என் மேலே சந்தேகம் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ வீராக்கும் என் மேலே சந்தேகம் வந்திருக்கும். மாறன் மாட்டுக்கு யோசிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வீரா என்ன கேட்க போகிறான்னு வீரா மாட்டுக்கும் வந்து அப்படியே ரூம்குள்ளே வராங்க. வந்தோன்னே வந்து துணியெல்லாம் துவைக்க போகிறாங்க போல இருக்கு. மாறா உனக்கு துணி எதுவும் இருக்காடா, துவைக்க போகிறேன், கொடுத்தனா சொல்கிறா, சட்டையும் பேண்ட்டும் துவைச்சி போடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே, வீரா கீழே ஒரு பிரச்சனை நடந்துச்சு, நீ வந்து பக்கத்துலேயே நின்ன, ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. அதை நினச்சி பார்த்தா நீங்கள் என் மேலே சந்தேகப்பட்டு கோவத்தில் வந்து ரூமில் வந்தால் வேற ஒரு முகத்தை காட்டுவேன்னு நினச்சேன், நீ மாட்டுக்கு துணி துவைக்கட்டா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க, என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஏண்டா உன் மேலே தான் எனக்கு சந்தேகமே வராதே, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உன் மேலே சந்தேகப்படணும்? இந்த வார்த்தையெல்லாம் வள்ளி பேசுவாங்க, எனக்கு இத்தனை நாளாக வந்து ஆதரவாக வந்து இருப்பாங்க. ஆனால் நீ பேசுகிற டேய் உண்மை எப்போதும் வந்து நான் அந்த பக்கம் தானே நிற்பேன், இந்த பிரச்சனைக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தான் என் உள் மனசு வந்து சொல்லிகிட்டு இருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து உனக்கு இந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இருக்காதுடா, என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா உண்மையிலே என்ன நம்புறியா? ச்சே நான் எதுக்கு உன்னை நம்ப போகிறேன், அப்புறம் இந்த விஷயத்தில் நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து போகிறாங்க. வீரா வந்து யோசிக்கிறாங்க, நான் அவ்வளோ தாண்டா உங்ககிட்ட சொல்ல முடியும், நானே ஆதாரப்பூர்வமாக வந்து எல்லாத்தையும் வந்து நிரூபித்து காட்டுறேன் இன்னும் ஒரு நாளுக்குள்ளே அப்படின்னு வீரா மாட்டுக்கு ஏதோ ஒரு ஆதாரம் எடுக்கிறதுக்காக வந்து வெளியில் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்க அண்ணனும் மாறனும் சண்டை போட்டிருக்காங்களா இல்லையான்னு விசாரிக்கிறதுக்காக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. அதுக்கான ஆதாரத்தை வந்து கலெக்ட் பண்ணி மாறனுக்கு எதிராக வந்து செல்வம் வந்து பேசிகிட்டு இருக்காருல்ல, அதுக்கு ஆப்பு வைக்கணும் தான் போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல முத்துலட்சுமி வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பிருந்தா வந்து ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. என்னவா ஆச்சு, எனக்கு இவ்வளோ நேரம் வந்து மாப்பிள்ளை மேலே சந்தேகமே வரல, ஆனால் கண்மணி பண்ணுறதெல்லாம் பார்த்தா நிச்சயம் மாறனுக்கும் இந்த சம்பந்தத்துக்கும் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா கண்மணி சொல்கிற விஷயத்தெல்லாம் நீ நம்புறியா? கண்மணிக்கும் மாறனுக்கும் ஆகவே ஆகாது ஆரம்பத்துலேருந்து, அவ கூட இது மாதிரி ரூமில் வந்து ருத்ராட்சை வச்சுட்டு எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து நெத்தி அடியாக அடிக்கிறாங்க. இப்படியெல்லாம் கண்மணி செய்வாளா? எனக்கு தெரியாது, ஆனால் அக்கா செய்யக்கூடியவ தான். இருப்பினும் வந்து அந்த ருத்ராட்சை எப்படி வேணான்னு வந்துட்டு போதுமா, ஏன் பாண்டியனை கூட மாறனுக்கு நல்லா தெரியட்டும், மாறனுக்கு பாண்டியன் நல்லா தெரியட்டும், அது இங்கே பிரச்சனை இல்லை. உன்னோட மாப்பிள்ளை இது மாதிரி விஷயம் செய்வாருன்னு நம்புறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆரம்பத்துலேருந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், அவருக்கும் நமக்கும் வந்து இப்போ தானே ஒரு 6-7 மாதமாக வந்து தெரியும், சொந்த பந்தமாக ஆயிருக்கும். அதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் அவர் ரொம்ப நல்லவர், அவர் இது மாதிரிலாம் செய்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்புறம் என்னம்மா நீ ஃபீல் பண்ணி இங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறத மாறன் மட்டும் பார்த்தாருன்னா நீங்கள் கூட என்னை நம்பலையான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவாருமா. மாறன் மாப்பிள்ளை வந்து அப்படியெல்லாம் செய்ய மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் என் மனசுக்கு வந்து கேட்கலையே, இத்தனை நேரம் வந்து அது ஒரு யதார்த்தமாக நடந்த விஷயந்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நாளாக நாளாக மாறனுக்கு எதிராக வந்து ஆதாரம் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கு. எப்பேற்பட்ட ஆதாரமே கிடைக்கட்டுமா, மாறன் நிச்சயம் அப்படியெல்லாம் மாமா வந்து தப்பு பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி பிருந்தா வந்து 100% வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ மாறன் மாமாவை நம்புமா அப்படின்னு சொன்னோன்னே, மாப்பிள்ளைய நான் நம்பாட்டா வேற யாரை நம்புவா? நீ தாம்மா வந்து உறுதுணையாக வந்து மொதல் நாள் எப்படி வந்து பேசுனியோ அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் நிற்கணும் பேசணும். ஏன்னா எனக்கு எல்லாமே வந்து தெரியும். என்ன சொல்கிற? மாறன் வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி எல்லா உண்மையும் தெரிஞ்சிருந்தும் அவங்களால வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு கட்டி போட்டு வச்சுருக்காங்க மாறன் அந்த இடத்துல. ஒரு பக்கம் வீரா வந்து அப்படியே வெளியில் வந்து போகிறாங்க. நம்ம பாண்டியனோட ஃப்ரெண்டு எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறாங்க. இது மாதிரி அண்ணனுக்கும் என் புருஷனுக்கும் முன்னாடி வந்து சந்திச்சிருக்காங்களா, அவங்களுக்குள்ளே எதுவும் பிரச்சனை நடந்திருக்கா அடிதடி மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏம்மா உனக்கு உன் அண்ணனை எப்படி நல்லா தெரியுமோ அதே மாதிரி எங்களுக்கு நல்லாவே தெரியும். பாண்டியன்லாம் அப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஆளே கிடையாது. அதுவும் அடிதடிக்கெல்லாம் போகவே மாட்டான், உனக்கே நல்லா தெரியும். இன்னொன்று, மாறனுக்கும் பாண்டியனுக்கும் ஒரு நாள் கூட இது வரைக்கும் பார்த்ததே இல்லைம்மா. அப்புறம் எதுக்கு அந்த செல்வம் வந்து அப்படியே வந்து கோத்து விட்டுட்டு இருக்கான்? அப்போனா இதுக்கு பின்னாடி வேறு யாரோ இருக்காங்கங்கிற விஷயம் மட்டும் நல்லா தெரியுது போல இருக்குது நம்ம வீராக்கு. சரி, உண்மையில தானே சொல்கிறீங்க? ஆமாம்மா, அவன் எப்படி எப்படியெல்லாம் வந்து பேசஞ்சர் கிட்ட வந்து பேசணும்லாம் பாண்டியன் தாம்மா எங்களுக்கே வந்து கிளாஸ் எடுப்பான். அப்படி இருக்கும்போது அவன் ஏமா பிரச்சனைக்கெல்லாம் போகிறான்? நிச்சயம் வந்து மாறனையும் எனக்கு நல்லா தெரியும், அதே மாதிரி உங்கள் அண்ணனையும் எனக்கு நல்லா தெரியும். ரெண்டு பேருக்கும் வந்து சண்டையும் சரி இது வரைக்கும் பார்த்தது கூட இல்லைங்கிற மாதிரி 100% வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அண்ணனி நாளுக்கு ஏதாவது பிரச்சனைனா நம்ம ஸ்டாண்டில் வந்து எல்லார்ட்டையும் வந்து சொல்லிடணுங்கிற மாதிரி தான் நம்ம பாண்டியன் வந்து சொல்லியிருக்காப்புல. அதனால தான் சொல்கிறேன், நிச்சயம் இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து வழக்கறிஞரை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நம்ம வீரா கூட்டிகிட்டு வந்தோடனே அந்த சாட்சி தான் ஏதோ ஒன்று இடக்கு முடக்கா வந்து சொல்கிறான். மாறனுக்கும் அந்த அதிகாரிக்கும் ஏற்கனவே வந்து பிரச்சனையாக இருக்கா இல்லையான்னு தெரியல. அப்படி பிரச்சனை இருக்கான்னு சொல்லி நான் மாறன்ட்டையும் கேட்டேன். அப்படின்லாம் இல்லவே இல்லை, நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு சொல்கிறாப்புல. இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க நமக்கு தெரிஞ்சவங்க தான் வந்து கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் நல்லா தெரியுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா, நாளைக்கு நான் செல்வத்தை வந்து கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்குறேன். அப்படி இருக்கும்போது அவன் நிச்சயம் வந்து மாட்டிப்பாமா, இதுக்கு பின்னாடி இருக்கிற எல்லாரையும் வந்து நான் வந்து பத்திரமா வந்து உள்ளே வச்சிடுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாதுங்கிற மாதிரி வழக்கறிஞர் வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து ராகவன் வந்து இது எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படியே பட்டமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எபிசோட வேறு லெவலில் மாஸ் பண்ணியிருந்தாங்க. வீரா வந்து மாறன் பக்கம் வந்து 100% வந்து நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி.